கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, தாய்மார்களே, ஒன்பது நோன்பு, பத்து தராவி, பன்னெண்டரை ஜுசு அல்லாஹுடைய கிருபையினால முடிக்கப்பட்டிருக்கு. ஏனைய குர்ஆனுடைய திலாவத்துகளையும் நோன்பையும் ஆரோக்கியமான முறையில் கழிக்கக்கூடிய நல்ல நசீபு நமக்கெல்லாம் தந்தருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இன்னைக்கு நாம சிந்திக்கக்கூடிய ஆயத்து என்ன அப்படின்னா, சூரா யூசுப். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகன்களுக்கு சொன்ன மிகப்பெரிய உன்னதமான ஒரு உபதேசம். யா பனி யத்ஹபு ஃபதஹஸ்ஸஸு மின் யூசுப், யூசுஃபை தேடுங்க. வ அஹீஹி, அவனுடைய யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவனுடைய தம்பி புன்யானையும் தேடுங்க. வலா தையசு மின் ரௌஹில்லாஹ், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை விட்டும் நீங்கள் நிராசை அடைய வேண்டாம். இன்னஹு லா யஅசு மின் ரௌஹில்லாஹி இல்லல் கௌமுல் காஃபிரூன். அப்படி அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை விட்டும் நிராசை அடையக்கூடிய மக்கள் யார் அப்படின்னு சொன்னா காஃபிர்கள் தான். அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து நமக்கு கிடைக்காது, அல்லாஹ்வுடைய கிருபை நமக்கு கிடைக்காது, அல்லாஹ்வுடைய அன்பு நமக்கு கிடைக்காது என்பதாக காஃபிர்கள் தான் நிராசை அடைவார்கள் என்ற வார்த்தையை தன்னுடைய மகன்களுக்கு சொல்றான். இன்னைக்கு இந்த ஆயத்திலிருந்து நமக்கு என்ன படிப்பினை? கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, உலகத்துல நாம வாழ்கின்ற சமயத்துல நாம எந்த விஷயத்தை கையில் எடுக்கிறோமோ, ஒரு வியாபாரமாக இருக்கட்டும், அல்லது நமக்கு குழந்தை தேவைப்படுது, அல்லது சாலிகான மனைவியின் மூலமாக திருமணம் தேவைப்படுது, நம்மளுடைய என்னென்ன உலகத்தினுடைய காரியத்தை மனிதன் கையில் எடுக்கிறானோ அந்த கை காரியத்தை கையில் எடுக்கிறதுக்கு முன்பாக அல்லாஹிடத்துல மன்றாடுறான், அவன்கிட்ட போராடுறான், அவன்கிட்ட கேட்டு குழந்தையும் சரி, திருமணமும் சரி, வியாபாரமும் சரி, தொழிலும் சரி, எல்லாத்தையும் அவனிடம் கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடிய மனிதன் அதுல ஏதாவது ஒரு நஷ்டம் ஏற்பட்டுருச்சுன்னு சொன்னா, வியாபாரத்துல ஒரு நஷ்டமோ, குழந்தைகள் நம்ம பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க, குழந்தைகள் அத்துமீறி செயல்படுறாங்க, நம்மளுடைய மனைவி, குடும்பம், உறவுகள் அத்துணை நபர்களும் நம்மளுடைய வார்த்தைக்கு அப்பாற்பட்டு, மார்க்கத்துக்கு அப்பாற்பட்டு நடக்கிறாங்க என்பதாக அந்த செய்தி வந்த உடனே, அந்த நிலைமை மாறின உடனே மனிதன் நிராசை அடையும். இதெல்லாம் ஏன் நடக்குது, இதெல்லாம் எப்படி சரி செய்ய முடியும், வியாபாரத்துல நஷ்டம், அதனால நான் வந்து தற்கொலை செய்யறேன், பிள்ளைகள் என் பேச்சை கேட்கறது இல்லை, பிள்ளைகள் வந்து தீன்படி நடக்கிறது இல்லை, பிள்ளைகள் என்னுடைய விருப்பத்திற்கு ஏற்றவாறு நடக்கிறது இல்லை, அதனால நான் பிள்ளைகளை நான் துரத்தி விடுறேன், அல்லது நான் பிள்ளைகளை விட்டு நான் போயிடுறேன். இதெல்லாம் நிராசையுடைய வார்த்தை.
அல்லாஹ் நிராசை அடையக்கூடிய நபர்களை அல்லாஹ் பிரியப்படுறதே இல்லை. எது எந்த ஒரு விஷயத்தை கையில் எடுப்பதற்கு முன்பாகவும் மனிதன் அல்லாஹ்விடத்துல கேட்கும் பொழுது அந்த விஷயத்தில் ஏதேனும் குறைபாடா, ஏதேனும் ஒரு சரிவா, ஏதேனும் ஒரு நஷ்டமா, அந்த நேரத்துல அல்லாஹ்விடத்துல யா அல்லாஹ் நீ கொடுத்த வியாபாரம் இதுல ந- நஷ்டம் அடைஞ்சிருச்சு, நீ சரி செய். எல்லாம் உன்கிட்ட கேட்டு குழந்தைகளை நான் பெற்றுக்கொண்டேன், இந்த குழந்தைகள் விஷயத்துல அஹ், நல்ல எண்ணங்களும் நல்ல நடவடிக்கைகளும் இல்லாமல் இருக்குது, நீ இதை கொண்டு வந்து என்பதாக அல்லாஹ்விடத்துல மன்றாடுவதுதான் ஒரு முஸ்லிமுடைய பண்பாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்துல சஹாபாக்கள் எந்த விதத்திலும் நிராசை அடையவே கூடாது என்பதற்காக நாம சொல்லக்கூடிய ஒரு சம்பவம் மிகப்பெரிய உதாரணமாக தஹியத்துல் கல்ப் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மனிதனுடைய தோற்றத்துல வர்றாங்க, மனிதனுடைய தோற்றத்துல வர்றாங்கன்னு சொன்னா இந்த சஹாபியுடைய தோற்றத்துல தான் வருவாங்க, இந்த சஹாபியுடைய தோற்றத்துல தான் வருவாங்க. தஹியத்துல் கல்ப் என்று சொல்லக்கூடிய சஹாபி அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சமூகத்திற்கு வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளணும் என்பதற்காக அந்த அந்த எண்ணத்துல நபியினுடைய சமூகத்துக்கு வர்றாரு. வீட்டுல இருந்து கிளம்பிடுறாரு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அனுப்பி இவ்வளவு சந்தோஷமா ரொம்ப ஆஹ், ஆர்வத்தோடு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் வர்றாங்க. வந்து சொல்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதரே, உங்கள்கிட்ட திஹியத்துல் கல்ப் என்ற ந- நபர் உங்கள்கிட்ட இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்காக வர்றாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செய்தியை கேட்ட உடனே பள்ளியில இருந்து எந்திரிச்சு போய் பள்ளியினுடைய வாசல்ல போய் நிற்கிறாங்க. தஹியத்துல் கல்ப் ரலியல்லாஹு அன்ஹு வரவேற்பதற்காக வாசல்ல போய் நிற்கிறாங்க. அந்த சஹாபி வந்த உடனே இஸ்லாத்தை கலிமா மட்டும்தான் சொல்லியிருக்கிறார், கலிமா மட்டும்தான் சொல்லியிருக்கிறாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்த உடனே அந்த சஹாபி தேம்பி தேம்பி அழுகுறாங்க. அந்த சஹாபி தேம்பி தேம்பி அழுகுறாங்க, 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 அழுகுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, ஏன் ஏன் இவ்வளவு காலம் அழுகுறீங்க, ஏன் இவ்வளவு அழு இவ்வளவு தூரம் அழுகுறதுக்கு காரணம் என்ன? நீங்க கலிமா சொல்லுங்க, எல்லாமே சரியாயிரும், எல்லாமே சரியாயிரும். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபி சொல்றாரு, யா ரசூலுல்லாஹ், நான் கலிமா சொல்லிட்டேன், நான் கலிமா சொல்லிட்டேன், நான் கலிமா சொன்னதற்கு பின்பாக என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுமா என்பதாக எனக்கு பயமா இருக்கு. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, என்ன நீங்க என்ன பாவம் செஞ்சிருக்கீங்க, என்ன பாவம் செஞ்சிருக்கீங்க? அப்போ அந்த சஹாபி சொல்றாங்க, நான் இஸ்லாத்திற்கு முன்பாக நான் அறுபது வருட காலம் வாழ்ந்திருக்கிறேன், அறுபது வருட காலம் வாழ்ந்திருக்கிறேன். நான் ஒரு சமுதாயத்தினுடைய தலைவராக இருக்கிறேன், ஒரு சமுதாயத்தினுடைய தலைவராக இருக்கிறேன். இந்த அறுபது வருட காலமாகவும் நான் என்னுடைய சமூக மக்களுடைய பொருளை அபகரிச்சிருக்கிறேன், என்னுடைய சமூக மக்களுக்கு அநியாயம் செஞ்சிருக்கிறேன், என்னுடைய சமூக மக்களுக்கு தீமை தான் நாடி இருக்கிறேன்.
இதே அறுபது வருடமாக நான் செஞ்சு கொண்டு வந்திருக்கிறேன் யா ரசூலுல்லாஹ். அது மட்டும் இல்ல, இதை விட கொடுமையான பாவத்தை நான் செஞ்சிருக்கிறேன். அரபுகள்கிட்ட பெண் குழந்தை பிறந்துருச்சுன்னு சொன்னா அந்த அரபுகள் அந்த பெண் குழந்தையை எடுத்துக்க மாட்டாங்க, அந்த குழந்தைய வேணாம் என்பதாக ஒதுக்கிடுவாங்க. எனவே நான் எந்த வீட்டுல எந்த வீட்டுல பெண் குழந்தை பிறக்குதோ அந்த உயிரோடு பச்சிலம் குழந்தைய குழந்தை பிறந்துருச்சுன்னு சொல்லி செய்தி வந்துருச்சு அப்படின்னு சொன்னா அந்த வீட்டுக்கு நேரா போவேன், அந்த குழந்தையை எடுத்து கொண்டு வந்து உயிரோட புதைச்சிருவேன். இதே மாதிரி நான் எழுபது உயிரோடு எழுபது குழந்தைகளை உயிரோடு புதைத்திருக்கிறேன் யார சொல்றாங்க தான் சொல்றாங்க. எழுபது குழந்தைகளை நான் உயிரோடு எந்த பாவம் அறியாத குழந்தைகளை நான் உயிரோடு புதைத்திருக்கிறேன். எனக்கு எப்படி மன்னிப்பு கிடைக்கும், எனக்கு எப்படி மன்னிப்பு கிடைக்கும் என்பதாக அழுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கொஞ்சம் தாமதிக்கிறாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்றாங்க, யார சொல்லலாம் அவங்க கலிமா சொல்லிட்டாருன்னு சொன்னா, தஹியத்துல் கல்ப் ரலியல்லாஹு அவங்க கலிமா சொல்லிட்டாருன்னு சொன்னா அவருடைய எல்லா பாவத்தையும் அல்லாஹ் மன்னிப்பதாக அல்லாஹ் வாக்குறுதி கொடுத்திருக்கிறான், அவரை கலிமா சொல்ல சொல்லுங்க என்பதாக சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த சஹாபிக்கு சுப செய்தி சொல்லி கலிமா சொல்ல சொல்றாங்க. அவர்களுடைய பாவம் எல்லாம் மன்னிக்கப்பட்டதாக சம்பவத்தில் எழுதப்படுது. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நம்மளுடைய வாழ்க்கையில எவ்வளோ காரியங்கள் நம்ம கை கையை மீறி போயிடுது. குழந்தைகளும் சரி, உறவுகளும் சரி, மனைவியும் சரி, வியாபாரம் சரி, தொழிலும் சரி, கையை மீறி போனதற்கு பின்பாக நாம நம்மளுடைய வார்த்தையில நம்மளுடைய நடவடிக்கையில ஒண்ணு மட்டும் அல்ல எதிர்பார்க்கிறது இல்லை, நிராசையுடைய வார்த்தை மட்டும் அல்லாஹ் எதிர்பார்க்கிறதே இல்லை. அந்த இடத்திலையும் அல்லாஹுடைய உதவியை தேடுவேன், அல்லாஹுடைய உதவியை நான் பெற்றுக்கொள்வேன் என்பதாக நம்பிக்கையோடு இருப்பதுதான் ஒரு முஃமினுடைய அடையாளம் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மிடமிருந்து எதிர்பார்க்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய கொடுத்த எல்லா நியாமத்துகள் விஷயத்தில் நம்மளுடைய மனம் புண்படும் பொழுதெல்லாம் அவனுடைய உதவியை தேடக்கூடிய நல்ல மக்களாக நம்ம எல்லாம் ஆக்கி புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.